Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தாளிப்பு இடியாப்பம். அதாவது இடியாப்பத்தை உதுத்து வச்சுருக்கேன். இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு மிளகா வத்தல், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே போட்டு எண்ணெய் விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் விட்டு தாளிக்க போகிறோம். மிளகா வத்தல் தேவையான காரத்துக்கு ஏற்றபடி, அப்புறம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, இது எல்லாமே நம்ம எண்ணெய் விட்டு தாளிச்சுப்போம். இப்போ ஓரளவுக்கு தாளிசம் இதாயிடுச்சு, கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலை போட்டுப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சு. நல்லா தாளிச்சிட்டு இந்த இடியாப்பத்தை தூக்கி போடணும். இடியாப்பம் நல்லா ஃபைனாக இது பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதோட சேர்த்து போட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதோட தாளிசத்தோட மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா நல்லா சூடு பண்ணிவிட்டு கடைசியில் தேங்காய் பூ திருவி வச்சுருக்கிற தேங்காய் பூ எடுத்து அதோட போடுறோம். இப்போ எல்லா இதையும் நம்ம அதோட சேர்க்குறோம். இடியாப்பத்தை இது நல்லா மணமாக இருக்கும். தாளிச்சோன்னா தேங்காய் போட்டு நல்லா உதுத்து நல்லா உப்புமா மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா சூடு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே இது லெமன் போட்டும் தாளிக்கலாம். இந்த லெமன் சாதம் மாதிரி கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்தல், பச்சை மிளகாலாம் போட்டு லெமன் உப்புலாம் போட்டு அப்படியும் செய்யலாம். லெமன் இடியாப்பம் அது. இது தேங்காய் இடியாப்பம், தாளிப்பு இடியாப்பம். வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே சாப்பிட்லாம். காலையில் உள்ளதை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி நம்ம வதக்கி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதை நல்லா சூடு பறக்கணும். அதாவது சூடு நல்லா ஆகணும். நல்லா ஆகிற அளவுக்கு நல்லா சட்டியில் போட்டு வதக்கி வச்சுக்கிறோம். நல்லா கலந்து வச்சுக்கிறோம்.
ஒரு விஷயம் எனக்கு புரியுது. நீங்க நம்ம இதே மாதிரியான நிச்சயம்.
கொஞ்சம் சூடானவுடனே நம்ம தேங்காய் எடுத்து அப்படியே சேர்க்குறோம். அதோட
நான் உங்க ரவுண்ட்ல கண்டிப்பா ஜெயிப்போங்கிற நம்பிக்கை இருக்கு.
நல்லா தேங்காய் எடுத்து அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
முடியாதுன்னு நினைச்ச டாஸ்க் தானே. அதெல்லாம் நம்மளோட முயற்சியினால நல்லா பண்ணோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இதை மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணால் நல்லா கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணிக்கணும்.
இந்த ரவுண்ட்ல சரியா? கண்டிப்பா அதோட நமக்கு சாதகமா தான் இருக்கு.
நல்லா அதோட கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். சுவையான தாளிப்பு இடியாப்பம் ரெடி.
ஏய், சின்ன என்ன? நான் சின்ன வயசுல
நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காணலைன்னா செக் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் இடியாப்பத்தில்.
எனக்கு பாட்டி செஞ்சு கொடுத்துருக்காங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் இப்படி தாளிப்பு இடியாப்பம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay, thank you.
பாரம்பரியமும் தெரியாது, ஃபாரினும் தெரியாது.